தமிழக அரசே அனுமதிக்காதே. மூன்று போக சாகுபடி நிலத்தினை பயன்படுத்தி காலணி தொழிற்சாலை அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. விவசாயத்தை அழிக்கின்ற விவசாயத்தை அழிக்கின்ற தண்ணீர் வளத்தை அழிக்கின்ற இயற்கை வளத்தை அழிக்கின்ற காலணி தொழிற்சாலை அனுமதியோம், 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 அனுமதியோம். தமிழக அரசே, தமிழக அரசு, தமிழக அரசே, தமிழக அரசு, எடுக்காதே, எடுக்காதே. நூறு ஆண்டு காலமாக நூறு ஆண்டு காலமாக பயிர் விழுந்த நிலத்தினை பயிர் வைக்கின்ற நிலத்தினை புடுங்காதே, புடுங்காதே. ஏழை விவசாயிடம் புடுங்காதே. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். காலணி தொழிற்சாலை திட்டத்தை ரத்து செய். அனுமதியோம், அனுமதியோம். எங்கள் நிலத்தை புடுங்கிட அனுமதியோம், அனுமதியோம். தமிழக அரசே, தமிழக அரசே, முதலமைச்சரே, முதலமைச்சரே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. காலணி தொழிற்சாலை திட்டத்தை திரும்ப பெறு, திட்டத்தை திரும்ப பெறு.
அடிக்காதே, அடிக்காதே, விவசாயத்தில் அடிக்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம். செத்தாலும் செத்தாலும் விடமாட்டோம், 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 விடமாட்டோம். எங்கள் நிலத்தை விடமாட்டோம். தமிழக அரசே, தமிழக அரசே, போலீஸையும் எங்களோட மோத விடாதே, மோத விடாதே. மோடி பார்ப்போம், மோதி பார்ப்போம். மோதி பார்த்த முட்டாள் எல்லாம் போன இடம் தெரியல. விடமாட்டோம், விடமாட்டோம். விவசாயிகள் நாங்கள் எங்கள் நிலத்தை விடமாட்டோம்.
வழங்கிவிடு, வழங்கிவிடு. புடுங்கிய மரங்களுக்கு நஷ்ட ஈடு வழங்கிடுக. தமிழக அரசு, திமுக அரசு, மாநில அரசு, மாவட்ட நிர்வாகமே, அதிகாரிகளை வைத்துக் கொண்டு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக புடுங்கிய ஆயிரக்கணக்கான மரங்களுக்கு நஷ்ட ஈடை வழங்கிடுக. தமிழக அரசு, திமுக அரசு, வழங்கிவிடு, வழங்கிவிடு.
சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு நிலத்துக்கான பட்டாவை வழங்கிடுக, வழங்கிடுக. ஏழை எளிய விவசாயிகளுக்கு மனை பட்டா வழங்கிடுக. தமிழக அரசு, திமுக அரசு, தமிழக அரசு, திமுக அரசு, வழங்கிவிடு, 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 வழங்கிவிடு. நிலத்துக்கான பட்டாவை சாகுபடியாளர்களுக்கு வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. மாவட்ட நிர்வாகம் மனை பட்டா வழங்கிடுக. போராட்டம் இது போராட்டம், விவசாயிகளின் போராட்டம், காத்திருக்கும் போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழ்நாடு விவசாய சங்கம், தமிழ்நாடு விவசாய சங்கம் காத்திருக்கும் போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். விவசாயிகளின் போராட்டம், காத்திருக்கும் போராட்டம்,
போட்டோ எடுத்துக்க, போட்டோ எடுத்துக்க.
வெல்லட்டும்.